ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாகவே மாடுங்களுக்கெலாம் வந்து கோமாரி தடுப்பூசி வந்து போடுறாங்க. இது ரொம்ப வந்து விவசாயிகளுக்கு, மாடு வளர்க்குறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முற்றிலுமே இலவசம் தான் இது எல்லாருக்குமே. ஓ எல்லா ஊர்லேயுமே கேம்ப் போட்டு இந்த மாதிரி கோமாரி தடுப்பூசிகள் வந்து போடுறாங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கேம்ப் இருந்ததுனால பக்கத்தில் அப்படியே மாடுங்களுக்கு வந்து நம்ம வீட்டிலே வந்து போட்டு விட்டு போயிட்டாங்க. உங்கள் ஊர்லேயும் மாடுங்களுக்கு வந்து கோமாரி தடுப்பூசி கண்டிப்பாக போடுவாங்க. மறக்காமல் எல்லோரும் வந்து மாடுங்களுக்கெல்லாம் போட்டுக்கோங்க. எந்த மாடும் மிஸ் பண்ணிடாதீங்க.
எத்தனை மாடு? ஒரு பத்து மாடு இருக்குமாண்ணா?
உங் உங்கள் மாடுங்களுக்கெலாம் வந்து கோமாரி தடுப்பூசி போட்டாச்சா அப்படின்னு சொல்லிட்டு
பதினஞ்சு இருக்குது, பதினாறு இருக்குது. அதில் ஒன்று செனை எட்டு மாதத்துல.
ஏழு மாதம் எட்டு மாதம்லாம் வேணாண்ணா.
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் அதான்
வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால வீட்டுக்கே வந்து போட்டுட்டாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
கொஞ்சம் நில்லு, அமைதியாக நில்லு, ஆடாத.
ஒரே நிமிஷம் தான்.
இந்த கோமாரி தடுப்பூசி போடலன்னா மாடுங்களுக்கெலாம் ரொம்ப கஷ்டம். கோமாரி நோயெலாம் வந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டிலே ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி வந்து கோமாரி நோய் வந்து மாடுங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அதுலேயுமே ஒரு மாடு இருக்காங்க. நான் வந்து வீடியோவோட எண்டிங்கில் சொல்கிறேன். இப்போ எல்லா மாடுங்களுக்கும் போட ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் இந்த கோமாரி நோய் வந்தால் மாடுங்களை வந்து காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டம். இப்போலாம் வந்து வருஷா வருஷம் வந்து கோமாரி தடுப்பூசி வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இலவசமாகவே மாடுங்களுக்கு போடுறாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு நாள் கேம்ப் போட்டு இந்த மாதிரி போடுறாங்க. நீங்களும் உங்கள் மாடுங்களுக்கு போட்டுக்கோங்க. அவங்களே வந்து மாட்டுக்கு போட்டு விட்ருவாங்க. நம்ம மாடு பிடிச்சா மட்டும் போதும். இதில் வந்து நிற மாதம் செனை மாடாக இருக்கிற மாடுங்களுக்கெலாம் போட வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் ஒரு மாடு தான் இருக்குது செனை மாடு, நிற மாதமாக. மீதி எல்லாம் கம்மி செனை தான். அதனால் அந்த மாட்டை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா மாட்டுக்கும் போட ஆரம்பிச்சாச்சு. லாஸ்ட் இயர் பக்கத்துலேயே கேம்ப் இருந்தால் நாங்கள் மாடு ஓட்டிகிட்டு போகும்போது அப்படியே போட்டு மாடை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போய் கட்டிட்டோம். இன்றைக்கி வந்து பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து போட்டு விட்டாங்க.
அதில் ஒன்றா இருக்கிறான்.
அந்தாண்ட போடா இருக்கு.
தடுப்பூசி போட்டுட்டு உடனே அந்த இடத்த தேய்ச்சி விடணும். எல்லாத்துக்குமே அப்பா வந்து ஒரே பக்கமாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வீக்கம் இருந்ததுன்னா ஐஸ் கட்டி வச்சு தேய்ச்சி விட்றலாம் அப்படின்னு. நம்மளும் பார்த்துக்கலாம் இல்லையா, எந்த பக்கம்னு பார்க்க தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக ஒரே பக்கமே பார்த்துடலான்னு. எல்லாத்துக்குமே அப்பா வந்து ஒரே பக்கமாக போட்டு விட சொன்னார். அவங்களும் போட்டு விட்டாங்க. அவங்க போட போட அப்பாவும் தேய்ச்சி விட்டுட்டே வந்தார்.
ம் சொல்லுங்க.
லாஸ்ட் இயர்லாம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். பட் அங்கேயே போய் போட்டதுனால வீடியோ எடுக்க முடியல.
தேய்ச்சி விடுங்க, தேய்ச்சி விடுங்க.
இந்த டைம் வந்து எடுத்து உங்களுக்கும் காமிச்சிட்டேன்.
ஆ ஆ
தோல் ஏன் சீரை மொத்தட்டை காய்ச்சி போட்டுச்சு.
ஒரு மாட்டுக்கு ஒரு பேர் இருக்குங்களா? மாடு இருக்கு.
ம் மாட்டுக்கு எல்லாத்துக்கும் பேர் இருக்கு.
நம்ம பிள்ளைங்க மாதிரி தான்.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே தடுப்பூசிலாம் போட்டு விட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ எங்கே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலக்காடு வந்து கடல போட்டிருந்தோம் இல்லையா, அதில் இன்றைக்கி ஒரு வேலை வாங்க என்னென்னு காமிக்கிறேன். கடலெல்லாம் நல்லா முளைச்சே வந்துடுச்சு. கிட்டத்தட்ட பூ வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு, வந்துருச்சு ஆல்ரெடி பூலாம். இன்றைக்கி வந்து காட்டில் நிறைய களைப்பில்லு இருக்குன்றதுனால களை வெட்டுறதுக்கு வர சொல்லியிருந்தோம். அவங்களும் களை வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடலைக்கு வந்து களை வெட்டினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கடலை, அதனால களை வெட்டியாச்சு. நாங்கள் மருந்துலாம் எதுவும் அடிக்கலை, களை தான் வெட்டியிருக்கோம். ஒரே ஒரு மருந்து தான் அப்பா அடித்தார். பாருங்கள், ஏகப்பட்ட புல்லு இருக்குது கடலக்காட்டில். இப்போ தான் கடல போட்டு கொஞ்ச நாள் ஆகுது, அதுக்குள்ளே நிறைய கீரை கோரைன்னு எல்லாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் காலி பண்ணலன்னா கடலக்காடுக்கு நல்லா இருக்காது. இப்போ ஒரு லைன் ஒரு ஆளுக்கு ஒரு லைன் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இது போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் வெட்டின காடு. மழை வராமல் இருந்தால் புல்லு திரும்ப வராது.
தண்ணி கிடக்குற நாய் வேற இதுக்கு ஆடி பக்கம் எதுதான் போன விட்டு கா ஊனு போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க ஈவினிங் ஒரு மாடு கோமாரியால் பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னல, அது எந்த மாடுன்னு காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் எங்களை திறந்து விடுங்க திறந்து விடுங்கன்னு எல்லாம் கெஞ்சிட்டு இருக்கானுங்க. அவனுங்களெல்லாம் திறந்து விட்டுறலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்லாம் எவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் கட்ட முடியாதுன்றனால அடைச்சி வச்சுருக்கோம். இல்லைன்னா பக்கத்து வீட்லேருந்து வம்பு கொண்டு வந்துடுவாங்க. ஈவினிங் தான் திறந்து விடுவோம். உள்ளேயே பில்லு தீனி எல்லாமே போட்டுருவோம். எப்படி பாருங்கள், நான் தான் ஃபஸ்ட்டு நீ தான் ஃபஸ்ட்டு எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்கள். சரி, ஒரு வழியாக இவனுங்களெல்லாம் திறந்து விட்டாச்சு. இதில் இந்த பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆடும். எல்லாம் திறந்து விட்ட உடனே கள்ளக்குடிக்கு தான் முன்னே போவாங்க. இதில் இந்த ஆடுங்கெல்லாம் எங்களை அவுத்து விடுங்க அவுத்து விடுங்கன்றாங்க. இவங்கெல்லாம் அவுத்து விட்டா இன்றைக்கி வேலை நடக்காது. இவங்கள பார்த்துக்கிறதுக்கே டைம் பத்தாது. அதனால் இவங்கெல்லாம் அவுத்து விடல. டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா எப்படி கள்ளக்கோடி எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்காங்கன்னு. எங்கள் அம்மா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாடுங்கள்லாம் காட்டில் கட்டிட்டு இப்போ திரும்ப களத்துக்கு வருவோம். கூட்டி கூட்டி வீட்டை விட எங்கள் அம்மா எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எங்கள் அம்மாவுக்கு ஒரு வைக்கோல் கூட கீழே கிடக்கக்கூடாது, க்ளீன் பண்ணி வைக்கணும். இப்போ எங்கள் அப்பா அடுத்து தீனி போட்டால் உடனே எல்லாம் இதாகிடும், வைக்கையாயிடும், எல்லாம் தீனி எல்லாம் இறச்சி வச்சுருவாங்க. அது வேறு விஷயம். ஆனால் எங்கள் அம்மா வந்தால் போதும் எல்லாத்தையும் மாங்கு மாங்குன்னு கூட்டி கூட்டி தள்ளுவாங்க.
எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்கள். சரி வாங்க, நான் எந்த மாடுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த மாடு நம்ம வீட்டில் கோமாரி நோயால் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோசி மாடு தான். ரோசி மாடு வந்து ஃபஸ்ட்டு டைம் கன்றுக்குட்டி போடும்போது ஃபஸ்ட்டு தலைச்சங்கன்னாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து நிற மாதம் கன்றுக்குட்டி போடும்போது அப்போ வந்து கோமாரி நோய் வந்து தாக்கிடுச்சு. அதனால தான் மாடு வந்து ரொம்ப இளப்பாக இருக்குது. எவ்வளோ தான் தீனி போட்டாலும் சரி, தண்ணிலாம் குடிக்க எல்லாமே பண்ணும், பல்லு எல்லாமே கொட்டிடுச்சு, காம்புலாம் அவ்வளோ காயமாயிடுச்சு. அதுலேருந்து மீண்டு வரத்துக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம மாட்டுக்கு. அப்படியே காம்புலாம் பால் கறக்கலான்னு பார்த்தா அப்படியே ப்ளட்டாக ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. பால் கறக்கலனாலும் மடி நோய் வந்துடும், கறந்தாலும் வந்து ப்ளட்டாக வருது. எங்களுக்கு அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரில. கறந்து கறந்து கீழே தான் ஊற்றணும். அதுக்கே மாடு அவ்வளோ கஷ்டப்பட்டுருச்சு. கன்றுக்குட்டியுமே ரொம்ப நேரம் கழித்து தான் போட்டுச்சு. அதுவும் பொங்கல் டைமு கரெக்டாக பொங்கல் அன்றைக்கி தான் கன்றுக்குட்டி போட்டுச்சு. மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுலேருந்து கா எல்லாரும் சொன்னாங்க அதெல்லாம் மாடு பொழைக்காதுன்னு. எப்படியோ பொழைச்சி வந்துட்டா. எங்கள் அம்மாவும் அப்பாவும் வேண்டாத சாமி இல்லை, எல்லா சாமியும் வேண்டி எப்படியோ மாடு வந்து பொழைச்சி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்லேயே கன்றுக்குட்டி போட்டுருவாங்க. இவங்களுக்கு இந்த தடவை கோமாரி தடுப்பூசி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம் எல்லா மாடுங்களுக்குமே இருந்தது, ஆனால் இவங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருந்தது. அதுக்கப்புறம் எப்படியோ சரி பண்ணியாச்சு. இப்போல்லாம் வருஷம் வருஷம் வந்து கோமாரிக்கு வந்து தடுப்பூசி போடுறாங்க. அந்த கோமாரி நோயினால் நிறைய பல்லு எல்லாமே கொட்டி போச்சு நம்ம ரோசி மாட்டுக்கு. பார்க்க கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருக்காங்க எல்லாம் வந்து இந்த கோமாரி நோயினாலே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் மாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கேம்ப் போடுவாங்க, கண்டிப்பாக போட்டுக்கோங்க கோமாரி தடுப்பூசிலாம். உங்கள் மாடுக்கெலாம் போட்டாச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம ரோசி மாட்டோட அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.